எல்லாருக்கும் நைட்டு வணக்கம். ராத்திரி குட் நைட். எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? இணைஞ்சிருக்கிறவங்க ஒரு லைக் பண்ணுங்கள். கட் பண்ணிட்டீங்களா? சொன்னத்தோட கட் பண்ணிட்டீங்களா? Very good. வணக்கம், இரவு வணக்கம். என்ன சொல்கிறதுன்னு தெரில. ராத்திரி வணக்கம் மட்டும்தான் சொல்ல தோணுது, சொல்ல தோணல. நம்ம வந்து இரவு வணக்கத்துக்கு என்ன சொல்கிறது, ஒன்றுமே புரியலையே. என்ன பண்ணலாம்?
எல்லோரும் இப்படி தான் செல்லை பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க, ஒன்றும் புரிய மாட்டுது. வணக்கம், 17 பேர் இருக்கீங்க, லைக் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஆமாங்க, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சின்ன வச்சுருக்கோம், கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக வீடியோ போட்டுட்ருக்கோம். நமக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் எல்லார்ட்டையுமே வேண்டி கேட்டுக்கிறேன். ஆமாம், தயவு செஞ்சு நம்ம சேனலை கொஞ்சம் வளர விடுங்க. நீங்கள் நினச்சா எதை வேணாலும் செய்யலாம். ஒரு நிமிஷம் 10 வினாடி, ஒரு 20 வினாடி தான் ஒரு வீடியோ. அதை பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நமக்கும் ஒரு ஒரு ஏதாவது ஒரு உருவாகும், ஒரு நல்லது நடக்கும். தயவு செஞ்சு நம்ம சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஒன்றுமே இல்லாததுக்கெல்லாம் லைக் பண்ணுறீங்க, நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். Thank you, நன்றி. மதுரையிலிருந்து நன்றி நன்றி நன்றி. வணக்கம். நான் இது வந்து நாகை மாவட்டம். இது வந்து நாகப்பட்டினத்திலிருந்து. லைக் பண்ணுங்கள். Thank you thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கும் வணக்கம். அங்கெல்லாம் எப்படி நல்லா குளிரா இந்த நேரத்தில்? இங்கே கொஞ்சம் குளிர் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் ஹாட்டாகவும் இருக்குது. Thank you thank you, நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி லைக் பண்ணதுக்கு. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நமக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் உள்ள வீடியோ பாருங்கள். வீடியோ டெய்லி போடுவோம். இப்போ இடையில சரியாக போகிறதில்ல, கொஞ்சம் நம்ம ஊரில் விவசாயம். Okay okay, super, thank you thank you. First like, ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபஸ்ட் லைக்கு, thank you. வணக்கம் வணக்கம். லைக்குக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஆமாம், ரொம்ப ரொம்ப நன்றி. மதுரையிலிருந்துன்னு சேனலே, சூப்பர் சூப்பர் சூப்பர். உங்கள் சேனல் பேரே நல்லா இருக்குங்க. மதுரையிலிருந்துங்கிறது ஒரு நல்ல அருமையாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி. என்னது ஆர்த்தி பிரதர், நீங்கள் நாகப்பட்டினம்ல எங்கே இருக்கீங்க? நான் வந்து நாகப்பட்டினத்தில் வந்து நான் நாகப்பட்டினத்தில் பாக்கங்கோட்டூர். பாக்கங்கோட்டூர்னா நாகப்பட்டினத்தில் வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் நமக்கு, வட்டமும் நாகப்பட்டினம் தான். ஊர் பேர் வந்து பாக்கங்கோட்டூர். ஆமாங்க, ஊர் பேர் பாக்கங்கோட்டூர்.
இப்போ இங்கே வந்து குளிர்லாம் நல்லாவே இருக்குது. ஆமாம், மதுரையிலேருந்து. ஆ, ஓகே ஓகே. நடுக்காட்டில் என்ன பண்ணுறார்? நடுக்காட்டிலையா? நடுக்காட்டில் என்ன பண்ணுறேன்? நடுக்காடு இல்லைங்க, எங்கள் வீடே நடுக்காடு தான். இந்த ஏரியாவில் எங்கள் வீடு மட்டும்தான். இதை பார்த்தீங்களா? எங்கள் வீடு மட்டும்தான் இந்த ஏரியாவில். வேறு எங்கே பார்த்தாலும் அங்கே பாருங்கள், எங்கே பார்த்தாலும் வீடு கிடையாது. சுற்றி சரௌண்டிங்கில் எங்கேயுமே வீடு கிடையாது. தெரியுதுங்களா? ஆமாங்க, அந்த பார்த்தீங்களா, சுற்றி வீடு எங்கேயுமே கிடையாது. நம்ம வீடு தனி வீடு. அதனால் நம்ம இருக்கிறதே தனி வீடு தான். தம்பி யார் நீ? உன் பின்னாடி ஏதாவது வந்து கூட தெரியாதா? வந்தது கூட தெரியாதா? அதெல்லாம் ஏங்க நீங்கள் வேறு ராத்திரி நேரத்தில் நீங்கள் பேசுகிறத பார்த்தா பயமாக இருக்கும் போல இருக்க. பயத்துக்கே பயம் காட்டுவோம். அதெல்லாம் இங்கெல்லாம் நமக்கு அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம பின்னாடி முன்னாடி எதுவுமே இருக்க முடியாது. செக் பண்ண பண்ணி காமிக்கிறவங்க பாருங்க, பார்த்தீங்களா? பாருங்க, இதுக்கு அந்தாண்ட ஒன்றும் கிடையாது. அந்த ஒரு லைட்டு தெரியுது பாருங்க, அந்த லைட்டு தான் அங்கே தான் வீடு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இந்த லைட்டுக்கு அந்தாண்ட அந்த சின்ன பொட்டி லைட்டாக தெரியுது பார்த்தீங்களா? சின்ன சின்ன அந்த பாருங்க மினுக்கு லைட்டு மாதிரி, அந்த இடத்துல தான் வீடு இருக்குது. அதனால் நமக்கு அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. பயமா எனக்கா? Very good, very good, thank you thank you thank you. Suresh electrical. ஏய் இங்கே பாரியா, சுரேஷ் எலக்ட்ரிக்கல். இது ஏதோ நேம் கேள்விப்பட்ட பேர் மாதிரியே இருக்க. நம்மலாம் பயப்படுறதே கிடையாது. பயமா எனக்கா? நான் யாருக்கும் பயந்தவன் கிடையாது, பயப்படணுன்ற வேலையும் கிடையாது. நான் சொல்ல மாட்டேன் அவ்வளவு தைரியசாலி அப்படின்னு நான் மட்டும்தான் சொல்லிக்கிறது. அந்த குருவி பெயர் குயில். குயில். அந்த குருவி பெயர் வந்து குயில். ஆமாங்க, இந்த குருவி பேர் குயில். ஆ, உங்கள் பேர் என்ன? சுரேஷுங்களா? ஆ, எது அது ஒரு குருவி சத்தம். எது ஒரு குருவி சத்தம்? அது வந்து குருவி வந்து குயில். குயில் கூக்குன்னு கத்துதுல அந்த குயில், வேறு ஒன்றும் கிடையாது. அப்படியே ஒரு லைக் போடுங்க. ஒரு லைக் போட்டுட்டு அப்படியே பேசுங்க. ஒரு லைக் போட்டுட்டு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக சேனல், நம்ம சேனலை புதுசாக பார்த்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நன்றி. அண்ணா நீங்கள் எந்த ஊர்?
நமக்கு வந்து பாக்கம் கோட்டூர், பாக்கம் கோட்டூர், திருமருகல் ஒன்றியம், நாகப்பட்டினம் மாவட்டம். நான் உங்கள் கிராமத்தின் பையன். நீங்கள் என்னோட கிராமத்தின் பையன் என்றால் சுரேஷ் எலக்ட்ரிக்கலுங்கிறது நமக்கு தெரிஞ்ச பையன்தான். ஆனால் பார்த்தீங்கன்னா, அண்ணா நீங்கள் எந்த ஊருன்றீங்க? அப்புறம் நான் உங்கள் கிராமத்தின் பையன் அப்படின்றால் சுரேஷ் எலக்ட்ரிக்கல் அப்படின்னா நம்ம நண்பர் தான் சுரேஷ் எலக்ட்ரிக்கல். நன்றி, நன்றி. என்ன வேலை முடிச்சுட்டு வந்துட்டீங்களா? எங்கே கடையில் நிற்கிறீங்களா? ஆ, வீட்டுக்கு போயிருப்பீங்க. ஆமாம். கிராமத்தை பற்றி தெரிந்து கொள்ள ஆசையாக இருக்கிறது. என்னுடைய வேலை போக பார்க்க ஆர்வம். என்னுடைய சேனல் போக. Okay, okay, okay. கிராமத்தை பற்றி தெரிந்து கொள்ள ஆசையாக இருக்கிறது. என்னுடைய வேலை போக பார்க்க. Very good. நல்லது, நல்லதான். உங்கள் வேலை முடிச்சுட்டு அப்புறம் நம்ம சேனலையும் கொஞ்சம் பாருங்கள். அப்புறம் நான் திருச்சி பக்கம் உங்கள் லைவுக்கு முதல் தடவை வருகிறேன். அப்படியா? நீங்கள் திருச்சிங்களா? ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டு பேர் சுரேஷு, அவரும் எலக்ட்ரிஷியன் தான். அதனால் நான் சுரேஷ் எலக்ட்ரிக்கல்னவும் நமக்கு தெரிஞ்ச பையன் நினச்சிக்கிட்டேன். ஆமாம், நம்ம ஃப்ரெண்டு இப்போ தான் கடைக்கு வருவார், எப்பொழுதும் பார்ப்போம். சுரேஷ், அவர் பேரும் சுரேஷ். Electrician, electrical, radio, sound service அனைத்தும் வச்சுருக்காரு. வீட்டு ஒயரிங் பார்ப்பார், அனைத்து வேலையும் பார்ப்பார். அவர் பேரும் சுரேஷ். சரி, அவரு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் நான். ஓ, ஓகே, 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 ஓகே. <laughs> நீங்கள் அவர் இல்லையா? ஆ, super, super. Okay, okay, okay. நீங்கள் அவர் இல்லை. ஓகே, ஓகே, பரவாயில்ல. நீங்கள் திருச்சிங்களா? திருச்சியில் எங்கே? திருச்சியில் நமக்கு வந்து திருச்சியில் ஒரு 2 இருக்கும்போது நம்ம கூட வந்து திருச்சியிலேருந்து துவாக்குடி, அப்புறம் இன்னும் ஒரு ஊருக்கெலாம் போயிருக்கேன். ஒரு தங்கச்சி கல்யாணத்துக்கெலாம் போயிருக்கேன். அவரும் திருச்சி பக்கம்தான். இப்போ ஏதோ பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காப்புல. ஆமாம், வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காப்புல. பண்ணிகிட்டு இருக்காப்புல. நமக்கு திருச்சி போயிட்டு வந்துட்டுருக்கேன்ப்பா, நிறையா வாட்டி போயிருக்கேன். நமக்கு திருச்சியில் துவாக்குடி தெரியும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு ஏரியாவுக்கு போயிருக்கேங்க, பேர் மறதியாக இருக்குது. திருச்சி தான், அதுவும் திருச்சி தான். திருச்சி பக்கம் தான். திருச்சிலேருந்து இந்த திருச்சி மெயின் மேம்பாலத்துலேருந்து கரெக்டாக சொல்லப்போனால் வடக்கு பக்கம் போகணும். ஆமாங்க. ஜப்பான் நாட்டின் மக்கள் வாழும் வாழ்க்கை போல் நம் இந்தியா நாட்டில் வாழும் முடியவில்லை. காரணம், ஜப்பான் நாட்டின் மக்கள் வாழும் வாழ்க்கை போல் நம் இந்தியா நாட்டில் வாழ முடியவில்லை. ஜப்பான் நாட்டில் வந்து மக்கள் வந்துங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க, இது வந்து அரசியல் கலந்து வரும். என்னென்னா, ஜப்பான் நாட்டில் வந்து ஒரு பையன் ஒருத்தன் இருக்கான்னா அவன் பொது உடைமை யோசிப்பான். நம்ம நாட்டுக்கு என்ன செய்கிறோம், நம்ம ஒரு இருக்கும்போது நம்மளால் இன்னொருத்தனுக்கு பயன்பெறணும்னு நினைப்பான். நம்ம இதில் அப்படி கிடையாது. அவங்கவுங்க முடிச்சுட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. அதனால் ஜப்பான் மாதிரிலாம் நம்ம வாழ முடியாது. சும்மா சொல்கிறதா, அதெல்லாம் பண்ண முடியாது. இப்போ நான் பார்த்தீங்கன்னா, நான் சாப்பிடுவேன், என் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுப்பேன், என் பேர பிள்ளைக்கு சாப்பாடு சேர்த்து வைப்பேன். அப்படின்னா எப்படி ஜப்பான் மாதிரி வளர முடியும்? அதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் ஜப்பான் நாட்டில் அப்படி கிடையாது. நான் சாவுறேன்னா நான் சாவறதுக்கு முன்னாடி நிறைய செஞ்சு வச்சுட்டு சாவேன். அது உண்மைதான். நம்ம தமிழ்நாடு மாதிரி வராது. இருந்தாலும் நம்ம தமிழ்நாடு மாதிரி வராது. தமிழ்நாட்டில் என்னென்னா, இருக்கிறவங்கள யாரும் வாழ வைக்கிறதில்ல. வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது, அவங்கள வாழ வைக்கிறது. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. கரெக்டுங்க, அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல முடியாது. தமிழ் என்று சொல்லடா தமிழ், அதனால அருமையான வாசகங்க, அதெல்லாம் மறக்க முடியாது. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடாங்கிறது உண்மையிலேயே ஒரு அருமையான வாசகம். அது வந்து விஜயகாந்த் அண்ணன் சொல்கிறது ஒரு அருமையான சூப்பராக இருக்கும். நம்ம அதில் எந்த வித மாற்றம் கருத்தும் கிடையாது. வணக்கம் மாமா. தேவ்சன் வணக்கம். வணக்கம் மாப்பிள்ள, வணக்கம் மாப்பிள்ள, வணக்கம் மாப்பிள்ள. நல்லா இருக்கீங்களா? தேவ்சன் வணக்கம் மாமான்ட்டீங்க. இருந்தாலும் உங்களுடைய வேறு ஏதாவது பேர் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் அறிமுகப்படுத்திங்க. ஏன்னா டக்குன்னு வணக்கம் மாமான்னவும் எனக்கு சரியாக புரியல. மாமா சாப்பிட்டீங்களா? ஆமாம். இந்த உலகில் நீங்கள் எந்த எந்த நடுக்கும் போனால் கூட ஒரு தமிழன் பார்க்க முடியும். ஆமாம்மா, தமிழன் எங்கே போனாலும் தமிழன் இல்லாத ஊர் கிடையாது. அது இந்தியாக்குள்ளேயும் சரிதான், எங்கே போனாலும் ஒரு தமிழன் இருக்கார், நம்ம கூட எப்படியும் வந்துடுவாங்க. வெளிநாட்டிலையும் நம்ம கூட தமிழன் இருக்காங்க. ஆமாங்க. நான் சாப்பிட்டேங்க மாப்பிள்ளை, நான் சாப்பிட்டேன் மாப்பிள்ளை, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாங்க. தமிழன் எந்த ஊருக்கு போனாலும் தமிழன் இல்லாத ஊர் கிடையாதுங்க. ஆமாம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம தான் ஊர் ஊராக தானே சுற்றுறோம், என்ன பண்ணுறது? நமக்கு நம்ம நாட்டில் தாங்க பவர் இல்லை, வெளியூரெல்லாம் பவர் தான் இருக்குது. தமிழருக்கும் தனி பவர் இருக்குது கண்டிப்பாக. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? ஆமாம்.
திருச்சியில் எங்கே உங்கள் ஊர்? எந்த பேர், ஊர் பேர்? இந்த ஒரு அமைதியான இரவில் பாருங்க, இந்த ஒரு அருமையான இரவில் என்னை தவிர யாரும் கிடையாது. புரியுதுங்களா? நான் அமெரிக்கா. சூப்பருங்க, சூப்பருங்க, சூப்பருங்க. தமிழன் எப்பொழுதும் கெத்து தாங்க. தமிழன் எப்பொழுதுமே கெத்து தான். அப்புறம் உண்மையிலேயே நீங்கள் அமெரிக்காவா? நான் அமெரிக்கான்னு போட்டிருக்கீங்க, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கே. உண்மையிலேயே அமெரிக்காவா? அடாடாடா. இப்போ அமெரிக்காவில் என்ன பகலா ராத்திரியாங்க? இது பகல் தானே நடக்குது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன், என்னன்னு தெரியல. இரவுனா சமையல். அப்படி என்ன சமையல்? இது ஒரு ஆண்மகன் வாழ்க்கை எப்படி போகும் இந்த உலகில்? ஒரு ஆண்மகன் வாழ்க்கை எப்படி போகும்? நீங்கள் கல்யாணம் ஆனவரா ஆகாதவரான்னு தெரியல. திடீர்னு நம்ம எப்படி ஒரு மெசேஜ் சொல்ல முடியும்? பப்ளிக்கில் அப்படி சொல்ல முடியாது, கண்டிப்பாக சொல்ல முடியாது. பப்ளிக்கில் வந்து ஒரு ஆண்மகன் வாழ்க்கை எப்படி போகும்னு எப்படி சொல்ல முடியும்? மணி 11 மணிக்கிட்ட ஆக போகுது, நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஆமாம், அது சரி. இரவு வணக்கம். சர்பஜனா அண்ணா, அண்ணா வணக்கண்ணா, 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 வணக்கண்ணா. நல்லா இருக்கியாண்ணா? நல்லா இருக்கேன். ஆமாம், கஷ்ட நஷ்டம், இன்பம் துன்பம், சந்தோஷம். உண்மைதாங்க, உண்மைதாங்க. கஷ்டம் நஷ்டம் நல்லது கெட்டது அனைத்தும் கண்டிப்பாக அந்த ஆண்மகன் வாழ்க்கை அப்படி தான் போகும். Okay, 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 okay ji, okay ji, okay ji. இரவு நான் இரவு நேரம் சோறு ரசம். இரவு நேரம் நீங்கள் ஒரு சோறு ரசமா? எங்கள் வீட்டில் வந்து இப்போ வந்து நான் மீன் குழம்பு சாப்பிட்டேங்க. மீன் குழம்பு எங்கள் வீட்டில் மீன் வச்சுருந்தாங்க, அதனால் மீன் சாப்பிட்டேன். இது என்னென்னமோ எழுதுறீங்க, ஆனால் ஒன்றும் புரியலைங்க. அமெரிக்காலேருந்து என்னென்னமோ எழுதிருக்கீங்க, அது சரியாக புரியல, அது என்னன்னே தெரில. ஓ, கோலம் போட்டிருக்கீங்களா? டவுசன், அது சரி. ஆ, அமெரிக்காவிலேருந்து பேசுகிறீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு மிக மிக ஒரு பெரிய நன்றி ஜி. ஆமாங்க, அமெரிக்காவிலேருந்து பேசுகிறவங்களுக்கு கண்டிப்பாக நன்றி. அப்புறம் அண்ணன், எங்கள் அண்ணன் சரபோஜனை பேசினாப்புல. எங்கள் அண்ணன் சரபோஜனை வந்து மலேசியாவா குவைத்திலேயே இருக்காப்புலன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கும் ஒரு ஹேண்ட் சல்யூட்டு. இரவு வணக்கம் அனைவருக்கும், இரவு வணக்கம். நான் வந்து மீன் குழம்பு சாப்பிட்டேன். ஆமாங்க, ரசம் நமக்கு ரசம் எப்போ தாங்க செட் ஆகுது. ரசமே செட் ஆகுதுங்க நமக்கு. நான்வெஜ் இல்லாமல் என்னால் சாப்பிட முடியாதுங்க. ஆமாம். ஓ, மஸ்கட்டில் இருக்கேன் தம்பி. ஆ, அதானே மஸ்கட்டில் இருக்காங்க. ஓகேண்ணா, ஓகேண்ணே. அண்ணா இப்போ அங்கே மணி என்னண்ணே மஸ்கட்டில்? ஆ. இன்னைக்கு மஸ்கட்டில் மணி என்னண்ணே இன்னைக்கு? எப்படி மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 2 மணி நேரம் லேட்டு இல்லைன்னா முன்னாடி இருக்குமா? ஆ. வா, 8, 8:10ஆ? சூப்பர்ண்ணே. இங்கே வந்து டைம் வந்து எப்பா 11, 12 மணி ஆக போகுதுண்ணே. ஆமாண்ணே. ஆ, சரியா 10. சரி சரி சரி. சாப்பிட்டாச்சாண்ணே? 1.5 மணி நேரம் வித்தியாசம். ஆ, ஓகேண்ணே ஓகேண்ணே. சாப்பிட்டாச்சாண்ணே? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடுண்ணே? அது அது என்ன எழுத்துங்க அது? அது என்ன மொழி அது? உருதா? உருதா? உருது மொழிங்களா? தேவ்சன், தேவ்சன் வந்து உருது மொழிங்களா அது? சரியா இருக்குங்க. ம்.
தம்பி கிண்டல் என்ன? சாப்பாடு நல்லா இருக்கா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? அண்ணே, எல்லாருமே நல்லா இருக்காங்கண்ணே. எல்லாருமே நல்லா இருக்காங்கண்ணே. என்னமோ எனக்கு என்னமோ இந்த இன்னைக்கு விட்ட இதில் வந்து இன்னைக்கு லைவ்ல வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், உங்ககிட்ட பேசுகிறது, என் முகத்தை காட்டி பேசுகிறது, நீ உடனே ரீப்ளே அனுப்புறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணே. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சூப்பராக இருக்குண்ணே. உண்மையிலே நல்லா சந்தோஷமாக இருக்குண்ணே உங்ககிட்ட பேசுகிறது, அருமையாக இருக்குண்ணே. ஆமாண்ணே, எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணே. அம்மா அப்பா எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஆமாம், எல்லாம் தூங்குறாங்கண்ணே. நான் மட்டும் தான் வாசலில் உட்காந்துருக்கேன். அது தனியாக வாசலில் தான் உட்காந்துருக்கேன். பாரு, யாருமே கிடையாது. நான் மட்டும்தான் வாசலில் உட்காந்துருக்கேன். எல்லாம் தூங்குறாங்க, செம்ம தூக்கத்தில் இருக்காங்க. இத்தனை மணிக்கு மேலே என்ன பண்ண போகிறாங்க? தூங்க தானே போகிறாங்க. சரிண்ணே, ஓகேண்ணே. எல்லாருக்கும் வணக்கம், இரவு வணக்கம், குட் நைட், thank you.